தலைப்பு செய்திகள்.
சகல பாடசாலைகளும் இன்று முதல் ஆரம்பம். யாழ் மாவட்ட அரச அதிபரை சந்தித்த நயினாதீவு விகாராதிபதி. மதுபான சாலைகள் வேண்டாம், மக்கள் ஆர்ப்பாட்டம். மனிதர்களைப் போலவே வலி மற்றும் உணர்வுகளை உடைய ரோபோக்கள். பாகிஸ்தானின் முதல் விமான எதிர்ப்பு ஏவுகணை சோதனையில்.
விரிவான செய்திகள்.
2026ஆம் ஆண்டுக்கான கல்வியாண்டின் முதலாம் தவணைக்காக அனைத்து பாடசாலைகளும் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளன. அதன்படி அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவெனாக்களில் இன்று முதல் கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பமாக உள்ளன என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின்படி 2026ஆம் ஆண்டுக்கான முதலாம் தவணை இன்று முதல் செயற்படுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் சிங்களம் மற்றும் தமிழ் மொழிமூல பாடசாலைகளுக்கு கடந்த டிசம்பர் மாதம் 22ஆம் திகதியும் முஸ்லிம் பாடசாலைகளுக்கு டிசம்பர் மாதம் 26ஆம் திகதியும் 2025ஆம் ஆண்டு கல்வியாண்டை முடிக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நயினாதீவு விகாராதிபதி நவதகல பதும கீர்த்தி திச யாழ் மாவட்ட அரச அதிபர் மருதலிங்கம் பிரதீபனை சந்தித்து கலந்துரையாடினார். இச்சந்திப்பில் தையிட்டி விகாரை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதுடன் மாவட்ட செயலாளரால் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாக விகாராதிபதி கேட்டறிந்து கொண்டார். மேலும் விகாராதிபதி தமது பக்க நிலைப்பாடுகளையும் மாவட்ட செயலாளரிடம் தெரிவித்தார். இலங்கையின் தையிட்டி விகாரை தற்போது அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழ விகாரைக்கு என அடாவடி தடமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகள் தனியாருக்கு சொந்தமானவை எனவும் அவற்றில் தற்போது விகாரை அமைந்துள்ள சுமார் 1.2 ஏக்கர் காணியை தவிர ஏனைய காணிகளை காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என்றும் தற்போதுள்ள தையிட்டி விகாரையை தன்னிடம் பொறுப்பளித்தால் விகாரை அமைத்து 1.2 ஏக்கர் காணிகளின் உரிமையாளர்களுக்கு தனது பொறுப்பின் கீழ் உள்ள திஸ்ஸ விகாரை காணியில் 1.2 ஏக்கர் காணியை மாற்றீடாக வழங்க தயார் என நயினாதீவு விகாராதிபதி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மின்சார சபை உத்தியோகத்தர்களை சுய ஓய்வு பெற செய்வதற்கான இந்த அரசாங்கத்தின் திட்டத்திற்காக நாட்டின் மின் பாவனையாளர்களிடமிருந்து ஒரு காலாண்டுக்கு 875 மில்லியன் ரூபாவை அறவிட தீர்மானித்துள்ளனர். அந்த வகையில் 5 ஆண்டுகளுக்கு 1750 கோடி ரூபாய் செலவு மின் பாவனையாளர்கள் மீது சுமத்தப்பட உள்ளது.
இதனை அடிப்படையாக கொண்டே மீண்டும் மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். குருநாகலில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சார கட்டணத்தை 30% குறைப்பதாக கூறியே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. 9,000 ரூபா கட்டணம் 6,000 ரூபாவாக குறைக்கப்படும் என்றும், 6,000 ரூபா கட்டணம் 3,000 ரூபாவாக குறைக்கப்படும் என்றும் தேர்தல் மேடைகளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதி அளித்திருந்தார். நாட்டிலுள்ள சுமார் 80 லட்சம் மின் பாவனையாளர்கள் இந்த பொய் வாக்குறுதிகளால் ஏமாற்றப்பட்டனர். ஆனால் தற்போது 11% மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கான யோசனையை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைத்துள்ளது. மின்சார சபையின் நஷ்டத்தை குறைத்து அதனை மேம்படுத்துவதற்காக கடந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்திய வேலை திட்டங்களை தற்போதைய அரசாங்கம் இடைநிறுத்தியது. இந்த முறையற்ற நிர்வாகத்திற்கு இந்த அரசாங்கமே முழுமையாக பொறுப்பு கூற வேண்டும். தற்போது முன்மொழியப்பட்டிருப்பதை போன்று மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் தொழில்துறை மீண்டும் வீழ்ச்சியடைவதை தடுக்க முடியாது என்றார். நோர்வூட் பிரதேச சபைக்கு உட்பட்ட வெஞ்சர் பகுதியில் கடந்த காலத்தில் பியர் மட்டும் விற்பனை செய்து வந்த விற்பனை சாலைக்கு மேலும் மதுபானம் மற்றும் கள்ளு போன்ற குடிவகைகள் விற்பனை செய்ய கலால் திணைக்களம் அங்கீகாரம் வழங்க முயற்சி செய்து வருவதாக தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து வெஞ்சர் கியூ தோட்ட மக்கள் இப்பகுதியில் மதுபான சாலைகள் வேண்டாம் என கோரிக்கை முன்வைத்து சனிக்கிழமை காலை 8:45 முதல் ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டனர். இது குறித்து அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், கடந்த 15 ஆண்டுகளாக பியர் விற்பனை நிலையம் ஒன்று இயங்கி வந்தது. அந்த விற்பனை நிலையத்திற்கு மேலதிகமாக சாராயம் மற்றும் கள்ளு போத்தல்களை விற்பனை செய்ய கலால் திணைக்களம் அங்கீகாரம் வழங்க முயற்சி செய்து வருவதாக தெரிய வந்துள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களை இலக்கு வைத்து மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் இன்னும் மதுபான சாலைகள் திறக்க அனுமதி வழங்க வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் நுவரெலியா மாவட்ட ஆட்சியர் துஷாரி தென்னகோன், நோர்வூட் பிரதேச செயலாளர் அனைவரின் கவனத்திற்கும் கொண்டு வந்துள்ளோம் என்றனர். இந்திய இராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி ஜனவரி மாதம் 5ஆம் திகதி முதல் 8ஆம் திகதி வரை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்கின்றார். நட்பு நாடுகளுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் இராணுவ உறவுகளை வலுப்படுத்துவதற்காக இந்தியாவின் தொடர்ச்சியான ஈடுபாட்டின் ஒரு பகுதியாக அவரது விஜயம் அமைந்துள்ளது.
நைஜீரியாவின் வடகிழக்கு மாநிலமான யோப்பில் பயணிகள் படகு கவிழ்ந்ததில் 25 பேர் பலியான நிலையில் 14 பேரை காணவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜீவாகா மாநிலத்தில் உள்ள அதியானி கிராமத்திலிருந்து புறப்பட்ட படகு யோப் மாநிலத்தில் உள்ள கார்பிக்கு சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. படகில் 52 பேர் பயணம் செய்துள்ளனர். படகில் 52 பேர் பயணம் செய்துள்ளனர். இதில் குறைந்தது 25 பயணிகள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இதுவரை 13 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். 25 உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மாயமான 14 பேரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றதாக யோப் மாநில அவசர நிலை மேலாண்மை ஏஜென்சி தலைவர் தெரிவித்துள்ளார். படகில் நீர் உட்புகுந்த காரணமாக படகு நீரில் மூழ்கியதாக ஜிகாவா மாநில போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து நடைபெற்ற சனிக்கிழமை ஒரு சந்தை நாளாகும். அன்றைய தினம் பொருட்களை வாங்கிய பின்னர் சொந்த ஊர் திரும்பிக் கொண்டிருந்தனர். ஓட்டுநர் உயிர் பிழைத்திருந்தால் கவனக்குறைவுக்காக அவர் மீது வழக்கு தொடரப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனிதர்களைப் போலவே ரோபோக்களும் வலி மற்றும் உணர்வுகளை உடனடியாக உணர்ந்து எதிர்வினையாற்றும் செயற்கை தோலை உருவாக்கி ஹாங்காங் நகர பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் அசத்தியுள்ளனர். நியூரோமோர்பிக் ஸ்கின் என்ற தோல் மூலம் உணர்வுகளை உடனுக்குடன் ரோபோக்கள் கண்டறிந்து தற்காத்துக் கொள்ளும் திறனை பெறுகிறது. மின்னணு தோல் தொழில்நுட்பம் உலகில் ஒரு மிகப்பெரிய புரட்சியாக பார்க்கப்படுகின்றது. மனிதர்களைப் போலவே மென்மையான உணர்வுகளை உணரக்கூடிய மின்னணு தோல் தொழில்நுட்பம் ரோபோக்களின் எதிர்காலத்தையே மாற்றப் போகின்றது. விமானத்திலிருந்து செலுத்தக்கூடிய பாகிஸ்தானின் முதல் தைமூர் ஏவுகணை ரகம் வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டது. இது குறித்து பாகிஸ்தான் ராணுவம் சனிக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: விமானத்திலிருந்து செலுத்தக்கூடிய தைமூர் ஏவுகணையை பாகிஸ்தான் விமானப்படை வெற்றிகரமாக சோதித்தது. 600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரிகளின் நிலம் மற்றும் கடல் இலக்குகளை இந்த ஏவுகணை உயர் துல்லியத்துடன் தாக்க வல்லது. இது அணுகுண்டு அல்லாத பாரம்பரிய வெடிகுண்டுகளை ஏந்திச் செல்லும். அதிநவீன வழிகாட்டுதல் அமைப்புடன் செயல்படும் இந்த ஏவுகணை மிக குறைந்த உயரத்தில் பறக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் எதிரிகளின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை திறம்பட தவிர்க்க முடியும். இதன் துல்லியமாக தாக்கும் திறன் நாட்டின் ஒட்டுமொத்த பாதுகாப்பு நிலையை மேம்படுத்துகிறது என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏவுகணை தொழில்நுட்பத்தில் பாகிஸ்தான் தொடர்ந்து முன்னேற்றம் காட்டி வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக விமானத்திலிருந்து ஏவக்கூடிய தைமூர் ஏவுகணையை அந்த நாடு தற்போது வெற்றிகரமாக சோதித்துள்ளது.
வரலாற்றில் இன்று.
1967 இலங்கை வானொலி இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் என பெயர் மாற்றம் பெற்றது. 1970 சீனாவின் யுனான் மாகாணத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 15,000 பேர் வரை உயிரிழந்தனர். 26,000 பேர் படுகாயமடைந்தனர். 2000 இலங்கையின் தமிழ் அரசியல் தலைவர் குமார் பொன்னம்பலம் கொழும்பில் படுகொலை செய்யப்பட்டார். 2007 கொழும்பில் இருந்து 36 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நிட்டம்புவ என்ற இடத்தில் இடம்பெற்ற பேருந்து குண்டுவெடிப்பில் 6 பொதுமக்கள் கொல்லப்பட்டும் 50 பேர் வரை காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.